அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள், பிப்ரவரி 17 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று சாமர்த்தியமான சில பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இன்று உண்டாகும். பழைய கடன் பிரச்சனைகள் இன்று குறையும். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சேமிப்பு அதிகரிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.